எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய செகாவின் மீது பனி பெய்கிறது என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி ஸ்ரீ காளீஸ்வரி கல்லூரியின் முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு மாணவர் செல்வன் ஜெ.வெங்கடேஷ் அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் எஸ்.ரா எழுதிய நூல்கள்ல பேசுவதற்கு எடுத்துக்கொண்டது செக்காவின் மீது பனி பெய்கிறது. கிட்டத்தட்ட எஸ்.ரா நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதுல பெரும்பான்மையான நூல்கள் கற்றை நூல்கள் அமைஞ்சிருக்கு. அதே போல இந்த செக்காவின் மீது பனி பெய்கிறது என்ற நூல் வந்து உலக இலக்கிய ஆளுமைகளை பத்தி சொல்ல வருது. கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பது பேருக்கு ஒரு எழுத்தாளர்கள் வந்து பிரெஞ்சுல இருக்காங்க. ஆனா ரஷ்யால வந்து ஒரு லட்சத்துக்கு ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்ட்டு முன்னிலையே செக்காவை சொல்லிடுறாரு. அந்த செக்காவினுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி ஏற்கனவே செக்கா வாழ்கிறார் என்கிற ஒரு இலக்கியவாதிக்கான வாழ்க்கை வரலாறாக எஸ்.ராமகிருஷ்ணன் தனி நூலில் எழுதியிருப்பாரு. எப்பவுமே செக்காவு மீது எஸ் ராமகிருஷ்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும். அதனாலேயே இந்த நூலுக்கு செக்காவின் மீது பனி பெய்கிறது அப்படின்னு தலைப்பே வச்சிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்த கற்றை நூல்ல இருபது கற்றைகள் இருக்கு. ஆஹ் நேரத்தை கருதி நான் என்ன செய்யறேன் அப்படின்னா ஒரு ஐந்து கற்றைகளை மட்டும் மிக சுருக்கமா சொல்றேன். முதல் கற்றை வந்து அஸ்பதோ ரயில் நிலையம். ஆஹ் எண்பத்தி ரெண்டு வயதான லியோ டால்ஸ்டாய் தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து வெளியேறாரு. அவருடைய உடல்நிலை காரணமாக அவர் போற இடத்துக்கு செல்வதற்கு முன்பாகவே அஸ்பதோ அப்படின்ற ரயில் நிலையத்துல இறங்கிடுறாங்க. அங்க பயணிகள் தங்கக்கூடிய ஒரு அறையில லியோ டால்ஸ்டாயை தங்க வச்சிருக்காங்க. அந்த தங்குற அறையில லியோ டால்ஸ்டாய் தன்னுடைய நண்பர்களுடனாகவும் தன்னுடைய மகளுடனாகவும் என்னென்ன பண்றாரு, அங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்னென்ன, இது எல்லாமே சொல்றதுதான் அந்த கட்டுரை. இது போக சோஃபியாவுக்கும் லியோ டால்ஸ்டாய்க்கும் இடையான மன வாழ்க்கை எப்படி அமைஞ்சது, அவர் தன்னுடைய குழந்தைகளுக்காக நேரம் செலவிடுவதை விட்டுவிட்டு அவரை நாடி வரக்கூடிய இளைஞர்கள், எழுத்தாளர்கள், புரட்சிக்காரர்கள் இவருடைய அதிகமா நேரம் செலவிடுறாரு. அதனாலேயே சோஃபியாவுக்கு என்ன ஆகும் அப்படின்னா லியோ டால்ஸ்டாய் மேல ஒரு கோபம் இருக்கும். தன்னுடைய பிள்ளைகள் மீது இவர் வந்து அதிக கவனம் செலுத்த மாட்டேங்கிற அப்படின்ட்டு. லியோ டால்ஸ்டாய்க்கு மொத்தம் பதிமூன்று குழந்தைகள். அதுல ஒரு ஆறு குழந்தைகள் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இறந்து போயிருப்பாங்க. மீதமுள்ள குழந்தைகளோட அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா அமைஞ்சிருக்கு அப்படின்றதான் அவருடைய கற்றைகள்ல இருக்கு. இந்த கற்றையில எஸ்.ராமகிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னா, லியோ டால்ஸ்டாயை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன திரைப்படங்கள்லாம் பார்க்கணும், யார் யாருடைய புத்தகங்கள்லாம் வாச லியோ டால்ஸ்டாயை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சோஃபியா அவங்களும் தன்னுடைய நாட்குறிப்பேட்டுல லியோ டால்ஸ்டாயை பத்தி எழுதியிருக்காங்க. ஆஹ் லியோ டால்ஸ்டாயை அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட காரணம் இவர் மிகப்பெரிய நிலப்பிரபு. ஆனா லியோ டால்ஸ்டாய் தன்னுடைய சொத்துக்கள் எதையுமே சோஃபியாவுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் தராம சொத்துக்கள்ல நிலங்கள் எல்லாத்தையுமே விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு தன்னுடைய எழுத்துரிமை அது எல்லாத்தையுமே மக்களுக்கே கொடுத்துடுறாரு. கடைசி நேரத்துல இந்த அஸ்பதோ ரயில் நிலையத்துல இருக்கும் போதுதான் லியோ டால்ஸ்டாய் என்ன செஞ்சிருப்பாருன்னா, சரி என்னுடைய காப்புரிமை என்னுடைய எழுத்துரிமை எல்லாத்தையுமே சோஃபியாவுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. அதிகபட்சமாக சோஃபியா லியோ டால்ஸ்டாயை வெறுக்க காரணம் லியோ டால்ஸ்டாய்க்கு மதத்தின் மீதோ மதத்தினுடைய கட்டுப்பாடுகள் மீதோ எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது. அதனாலேயே சோஃபியா என்ன செய்வாங்கன்னா டால்ஸ்டாயை வெறுத்துக்கிட்டே இருப்பாங்க.
இதோட சேர்த்து சோஃபியாவை நிறைய இடங்கள்ல டால்ஸ்டாய் மனது புண்படும்படி நடத்தியிருப்பாரு. ஆஹ் ஒரு இடத்துல வந்து ஏன் நீங்க இப்ப எழுதுறதே இல்லை அப்படின்னு சோஃபியா கேட்டதுக்கு, எழுதுறதுக்கு காதல் வேணும், என்னோட காதல் இல்லை அப்படின்னு டால்ஸ்டாய் சொல்லியிருப்பாரு. என்னை காதலிக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு, இனிமே அது முடியாது, உன் மேல எனக்கு காதலே இல்லைன்னு சொல்லியிருப்பாரு. இந்த விஷயத்தை சோஃபியா என்ன செஞ்சிருப்பாங்கன்னா தன்னுடைய நாட்குறிப்பேட்டில் எழுதி வச்சிருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த லியோ டால்ஸ்டாயுடைய வாழ்க்கையில சோஃபியா எந்த அளவுக்கு பங்கு வச்சிருக்காங்க அப்படின்றதுதான் இந்த கட்டுரைகள் முழுக்க சொல்லிட்டு போகும். ஆஹ் அதோட சேர்த்து லியோ டால்ஸ்டாயுடைய நண்பர் செட்கோ அப்படின்றவரு எந்த அளவுக்கு லியோ டால்ஸ்டாயோடய சேர்ந்து பயணிச்சிருக்காரு அப்படின்னா, ஏன்னா சோஃபியாவுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் இந்த செட்கோ அப்படின்ற நபரை பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா அவர் தான் நீங்க எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருப்பாருன்னா லியோ டால்ஸ்டாயை புரட்சி பக்கமே கூட்டு போயிருப்பாரு. ஒட்டுமொத்தமாக இந்த கட்டுரையில இறுதியாக சொல்லும் போது மனிதனுடைய வாழ்க்கை தான் எப்பவுமே ரொம்ப அபூர்வமானது, ரொம்ப வித்தியாசமானது. ஒரு எழுத்தாளனால கூட தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அண்ணா கரீனா அப்படின்ற நாவலை லியோ டால்ஸ்டாய் எழுதியிருப்பாரு. அந்த கதையில வர அண்ணா என்கிற கதாபாத்திரம் கடைசியாக ஒரு ரயில் நிலையத்துல தற்கொலை செய்து கொள்ற மாதிரிதான் அவர் கதையை முடிச்சிருப்பாரு. அவர் அப்படி எப்படி கதை எழுதினான்னு தெரியாது. ஆனா இவருடைய இறுதி காலமும் அந்த ரயில் நிலையத்திலேயே மூன்றாவது நாள் இருக்கும்போது இறந்து போயிடுவாரு. அடுத்ததாக இருக்கக்கூடிய கட்டுரை வந்து நாய்க்கார சீமாட்டி, அதாவது செக்கான் மீது பனி பெய்கிறது அப்படின்றது கீழே அந்த கதை வருது. ஆஹ் நாய்க்கார சீமாட்டின்றது ஆண்டன் செக்காவ் எழுதின ஒரு சிறுகதை தான். ஒரு திருமணமான ஆணும் ஒரு திருமணமான பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு தொடர்பு. இந்த இடத்துல செக்காவ் எழுதியிருப்பாரு. ஏன்னா திருமணமான ஆண் ஆணுடைய அன்பு என்பது ஒரு ஏக்க பெருமூச்சு, தாழாத ஒரு அன்பு, அதாவது தன்னால செய்து கொள்ள முடியாத, தன்னால் நிவர்த்தி செய்ய கொள்ள முடியாத ஒரு அன்பு அவனுக்கு கூட மிச்சம் இருக்கும். அந்த அன்பை யாரோ ஒருத்தர் கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைப்பான். அந்த அன்பு அவனுடைய குடும்பத்தினர் கொடுக்குற மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆஹ் இரண்டு பேருமே திருமணமானவர்கள். அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு சின்ன உறவு நிலை தான் இந்த நாய்க்கார சீமாட்டி. ஆஹ் ஏற்கனவே ஆண்டன் செக்கா வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பேரை காதலிச்சிருப்பாரு. அவருடைய கதைகள் எல்லாத்துலயுமே அவருடைய காதலிகள் உள்ள வருவாங்க. ஆஹ் செக்காவே ஆஹ் ஓல்கா அப்படின்ற ஒரு நடனம் ஆடக்கூடிய பெண்ணை தான் திருமணம் செஞ்சிருப்பாரு. அவர் திருமணம் செய்யும் போதே சொல்லியிருப்பாரு, நான் வந்து யால்டன்ல இருப்பேன், நீ வந்து மாஸ்கோல இருக்கணும், நான் உன்னை பார்க்க வரும்போது நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சுக்கலாம், நீ நானும் ஒரே வீட்டுல இருக்கக்கூடாதுன்ட்டு. அதுக்கு மத்தவங்க எல்லாம் கேட்பாங்க, ஏன் திருமணம் ஆனப்புறம் தனித்தனியா இருக்கீங்கன்னு கேட்கும்போது, தனித்தனியா இருந்தாதான் காதல் என்பது இருக்கும், ஒரே வீட்டுல இருந்தா அந்த காதல் வந்து தீர்ந்து போயிடும் அப்படின்ட்டு ஆண்டன் செக்கா பதில் சொல்லியிருப்பாரு. ஏன்னா ஆண்டன் செக்கா என்பவர் காதலுக்காக தன்னுடைய படைப்புகளையும் சரி தன்னுடைய வாழ்நாளையும் சரி முழுமையாக செலவிட்டவர். இந்த நாய்க்கார சீமாட்டியை பத்தி எஸ்.ரா அவர்கள் அந்த கட்டுரையில ஒரு விமர்சனம் எழுதியிருப்பாரு. அந்த அண்ணா அப்படின்ற ஒரு பெண் வந்து தான் கூடவே என்ன செஞ்சிருப்பானா, ஒரு நாய் வச்சிருப்பா. அந்த நாய் வந்து தனிமை. ஏன்னா செக்காவை வந்து அக்ரிணை உயிர்களை பயன்படுத்தும் போது அது ஒரு குறியீடா தான் பயன்படுத்துறாரு. அந்த நாய் அவ கூடயே கூட்டு போறது அவ தன்னுடைய தனிமையை கூடவே கூட்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவர் சொல்லியிருப்பாரு. அதுவும் எஸ்.ராமகிருஷ்ணன் வந்து அந்த நாய் வந்து தனிமைதான் சொல்லியிருக்க மாட்டாரு, அந்த நாய் வந்து தனிமையின் குறியீடாக இருக்கலாம் அப்படின்னு தான் அந்த கட்டுரையில பயன்படுத்தி இருப்பாரு. இதே விஷயத்த அமெரிக்க எழுத்தாளர் ஜாய்ஸ் காரல் வந்து கொஞ்சம் மாத்தி எழுதியிருப்பாரு. இது வந்து அண்ணாவுடைய பார்வையில் அவருடைய காதல் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்றதான் சொல்லியிருக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு கட்டுரை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச பிரசித்தமான ஒரு நாவல்னா வெண்ணிற இரவுகள், ஃபியோதர் தஸ்தாவஸ்கி எழுதினது. இந்த வெண்ணிற இரவுகள் அப்படின்னா என்ன? பீட்டர்ஸ்பர்க் அப்படின்ற நகரத்துல மிட்சம்மர் அப்படின்ட்டு ஒரு ஏழு நாள் கொண்டாடுவாங்க. அது என்ன மிட்சம்மர் அப்படின்னா, நிலவு இருக்கும். நம்ம இதுல ஆறு மணியோட சூரியன் போயிட்டு அடுத்த நிலவு ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பீட்டர்ஸ்பர்க் நகரத்துல நிலவு இருக்கும். ஆனா நைட்டு பத்து மணி வரைக்கும் சூரியனும் கூடவே சேர்ந்து வரும். அதுதான் அந்த மிட்சம்மர் அப்படின்றது. இந்த மிட்சம்மரை தான் வெண்ணிற இரவுகள் அப்படின்ட்டு தன்னுடைய நாவலின் தலைப்பாக தஸ்தாவஸ்கி வச்சிருக்காரு. ஏனென்றால் தஸ்தாவஸ்கியும் பீட்டன்பர்க் நகரத்தை சேர்ந்தவர் தான். இந்த நாவல் ரொம்ப குறுகிய பக்கங்களே உடையது. அது மட்டும் இல்லாம குறுகிய கதாபாத்திரங்களே உடையது. இரண்டு ஆண்கள், ஒரு பெண், ஒரு பாட்டி. அதுல இரண்டு ஆண்களுக்குமே பேர் கொடுத்திருக்க மாட்டாரு. அதுக்கு ஒரு காரணம் எஸ்ரா சொல்லியிருப்பாரு. அந்த நானாவும் இருக்கலாம், நீங்களாவும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். நான் தஸ்தா அப்படின்ற ஒரு பெண், ஒரு பாட்டி, இவங்களை வச்சு மட்டும் தான் என்ன செய்யுது அப்படின்னா இந்த கதை நகர்ந்து கொண்டே போகுது. இதை வச்சு ஒரு காதல் கதையை அவர் சொல்ல போறார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு இரவுகள் ஒரு பாலத்துக்கு மேல ஒரு பொண்ணை சந்திக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டாம் நாள் அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிறான். மூணாம் அந்த பொண்ணோட பேசுறான். இப்படி பேசி பேசி அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கிறான். கடைசியில் அந்த பெண்ணோட இணைய போகணும்னு நினைக்கும் போது அந்த பெண்ணுடைய பழைய காதலன் வந்து அந்த பொண்ணோட வந்துடுறான். இவன் திரும்ப வந்துடுறான். இவன் இந்த கேரக்டர் வந்து அன்பை தேடி இயங்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். இறுதி வரைக்கும் அன்பை தேடி இயங்கிட்டே இருக்க மாதிரி அந்த வெண்ணிற இரவுகள் முடிஞ்சிருக்கும். அந்த பீட்டன்பர்க்ஸ் நகரத்துல எப்படி அந்த வெண்ணிற இரவுகள் நீண்டு கொண்டே ஆண்டு ஆண்டுதோறும் போய்கிட்டே இருக்கு, அதே போல இவனுடைய வாழ்க்கை அந்த வெண்ணிற இரவு வந்து நீண்டு கொண்டே போகின்ற மாதிரி இருக்கும். அவன் ஒரு குறுகிய கதாபாத்திரங்களை வச்சுக்கிட்டு ஒரு குறுகிய பக்கத்துக்குள்ள ஒரு அழகான கதையை சொல்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை தஸ்தாவஸ்கி பண்ணியிருப்பாரு. ஆஹ் இது சம்பந்தமா நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கும். ஆஹ் நம்ம தமிழ்லயே இயற்கை அப்படின்ற திரைப்படம் இந்த வெண்ணிற இரவுகள் என்ற நாவலை தழுவி எழுதப்பட்டதாக தான் எடுக்கப்பட்டதா இருக்கும். ஆஹ் இதே மாதிரி வேறு சில திரைப்படங்களையும் சொல்லியிருக்காரு. இதுல எஸ்ரா பண்ற ஒரு விஷயம், எல்லா கட்டுரைகளையுமே இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இந்த திரைப்படங்களை பாருங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதுலயும் அவரு கரெக்டா என்ன செஞ்சிருப்பாரு, இந்த திரைப்படம் இவங்களை பத்தி மட்டும் தான் நல்லதா காட்டுது, இவங்களை பத்தி தப்பா காட்டுது, இதுல இருந்து உண்மை மாறுபடுது அப்படின்றதையும் சொல்லியிருப்பாரு. ஆனா ஒரு தடவை அந்த திரைப்படத்தை பாருங்க, அதை பத்தி என்ன செஞ்சுக்கலாம்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் கொடுத்திருப்பாரு. அடுத்தபடியாக இரண்டு ஆசான்கள் அப்படின்ற கட்டுரை. நம்ம சிறுகதை எழுதக்கூடியவங்களுக்கு இரண்டு பேரை வந்து ஆசான்களா எஸ்.ராமகிருஷ்ணன் சொல்றாரு. ஒண்ணு வந்து ஆண்டன் செக்காவ், இன்னொன்னு மாப்பாசான். ஆண்டன் செக்காவ் வந்து ரஷ்யாவை சேர்ந்தவர், மாப்பாசான் வந்து பிரெஞ்சு இலக்கியத்தை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான அந்த உண்மை இதுல சொல்லியிருக்காரு. அவங்க வாழ்க்கையை பத்தி என்ன, ஆண்டன் செக்காவை பத்தி ஏற்கனவே செக்காவ் வாழ்கிறார் அப்படின்ற ஒரு இலக்கிய வரலாறு மாதிரியே கொடுத்திருப்பார் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். இந்த மாப்பாசான் எப்படிப்பட்ட இரண்டு பேருமே மதுக்கு அடிமையானவர்கள் தான், பெண்கள் மேல் அதிக ஆர்வம் உள்ளவர்கள் தான் இவங்க இரண்டு பேருமே. இவங்க இரண்டு பேரும் சிறுகதைகளுக்கு என்னென்ன இலக்கணம் கொடுத்திருக்காங்க, அவங்களுடைய சிறுகதை எப்படிப்பட்டதா இருக்கு. ஏன்னா ஆண்டன் செகாவ் சிறுகதைகள்லையும் சரி மாப்பாசான் சிறுகதைகளையும் சரி அதிகமாக பேசப்படக்கூடியது பெண்களுடைய அக உலகம். ஏன்னா நிறைய பேருமே நிறைய பெண்களுடைய தொடர்பு கொண்டவர்கள், அதனால அவங்களுடைய அக உலகத்தை அவர்களால் ஈஸியாக எடுத்துக்கொள்ள முடிகிறது. அதை ஃபுல்லாமே தன்னுடைய சிறுகதைகளுக்குள்ளாக கொடுத்து அந்த சிறுகதையில படிக்கும் போதே உண்மையாகவே ஒரு பெண் தன்னுடைய உணர்வுகளை தானே சொல்ற மாதிரி அவ்வளவு இயல்பு அமைச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமைகள் என்ன அப்படின்றதையும் சொல்லியிருப்பாரு. ஏன்னா செக்கா வந்து தனியாவே வாழக்கூடியவர். ஏன்னா அவங்க அம்மா அப்பா கடன் வாங்கியிருப்பாரு, அதனால தனியா போயிடுவாரு. அம்மா அவங்கள தேடி போவாங்க, இவர் ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடுவாங்க. அவர் அங்கிருந்து படிச்சு மேல வந்து ஒரு மருத்துவராகி அதுக்கப்புறம் சிறுகதை ஆசிரியராகி நிறைய இலக்கிய பணிகள்லாம் செய்வாரு. ஆனா மாப்பாசான் என்ன செய்வார் அப்படின்னா, அவரும் நிறைய ஒரு மிகப்பெரிய பணக்கார வீட்டை சேர்ந்தவர் தான். ஆனா குடிச்சுக்கிட்டே இருப்பாரு, நிறைய வேசைகளெல்லாம் பழகுவாரு. அது மூலம் என்ன செய்யணும், அவருக்கு நோய் வரும். ரெண்டு பேருமே காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். ரெண்டு பேருமே என்ன செஞ்சிருப்பாங்கன்னா குறைந்த காலத்துல இறந்து போனவர்கள். இப்படி உண்மையை சொல்லியிருப்பாரு. இதோட சேர்த்து அவங்களுடைய இலக்கிய பணிகள் எப்படி இருக்கு, அவங்களுடைய சிறுகதைகள்ல எப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை அவங்க அமைச்சு கொடுத்திருக்காங்கன்னு பேசியிருப்பாரு. அடுத்ததாக வான்கோவின் தம்பி. ஆஹ் வான்கா அப்படின்றவரு ஒரு இலக்கியம் அப்படின்றத தாண்டி அவர் ஒரு நல்ல ஓவியர். ஏன்னா ஓவியத்துக்குள் ஓவியமும் இலக்கியத்துக்குள்ள அடங்கிடும். ஒரு நல்ல ஒரு ஓவியர். அவருடைய தம்பி அவருக்கு என்னென்ன உதவி பண்ணாரு. ஏன்னா வான்கா வந்து தான் சிறந்த ஓவியன், என்னுடைய ஓவியங்களை நான் விற்க போறேன், ஓவியங்கள் எல்லாத்தையும் வச்சு நான் காசாக்க போறேன்னு அவர் கிளம்பும்போது ஆஹ் அவருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண எடுத்த உடனே எல்லாருமே ஓவியங்களை வாங்கிட மாட்டாங்க. அப்ப அவருக்கு வந்து கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கணும், அதுக்காக தன்னுடைய தம்பி தான் உதவுவார். எப்பவுமே தம்பிக்கு வந்து அண்ணன் உதவுவாங்க, ஆனா இவர் வான்காவுக்கு வந்து தன்னுடைய தம்பி வந்து உதவி இருப்பாரு. ஆஹ் எந்த அளவுக்கு உதவி இருப்பாரு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அவர் கஷ்டப்பட்ட நேரங்கள்ல அவருக்கு வீட்டு வாடகை கட்டுறதுக்கு, அவருடைய சாப்பாட்டுக்கும் சரி, அவர் எங்கேயா கடன் வாங்கியிருந்தார் அப்படின்னா அந்த கடனை கட்டுறதுக்கும் சரி, தன்னுடைய அண்ணனுடைய ஓவியங்களை விற்கணுன்றதுக்காகவே தன்னுடைய பொருட்செலவுடைய ஒரு ஓவிய கண்காட்சி நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்காரு. அந்த வான்காவுடைய தம்பி பேர் வந்து தியோ அப்படின்றது. இவர் எவ்வளவு தூரம் உதவி இருப்பாருன்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டை வந்து இந்த எஸ்ரா பயன்படுத்தியிருப்பாரு. ஜோகனா அப்படின்ற பெண்ணை வந்து தியோ விரும்புவாரு. ஆனா அந்த பெண்ணை விரும்புறோம் அப்படின்றதையே அவர் வந்து வான்கோ கிட்ட சொல்ல மாட்டார். ஏன்னா வான்கோவுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், ஆஹ் தன்னுடைய தம்பி வந்து காதலித்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார், திருமணத்துக்கு பிறகு தான் கூட இருக்க மாட்டானே அப்படின்ற அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதனாலே தன்னுடைய காதலை சொல்லியிருக்கவே மாட்டாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல தியோவும் ஜோகனாவும் என்ன செஞ்சிருவாங்கன்னா திருமணம் செஞ்சுக்குவாங்க. ஏன்னா தியோ ஜோகனாட்ட சொல்லியிருப்பாரு, என்னுடைய அண்ணன் கூட நான் இருப்பேன், எங்க அண்ணனுடைய அனைத்து ஓவியங்களுக்கும் சரி அனைத்து பணிகளுக்கும் சரி நான் உதவுவேன், அதுக்கு நீயும் சேர்ந்து உதவணும்னு சொல்லி ஒரு கண்டிஷனோட என்ன செஞ்சிருப்பாருன்னா திருமணம் பண்ணியிருப்பாரு. அந்த பொண்ணும் ஒத்துக்கிட்டு இருக்கும். கடைசியாக வான்கோவினுடைய மிகச்சிறந்த ஓவியங்கள் எல்லாமே விற்பனையாகும். அவரும் ஒரு மிகச்சிறந்த ஓவியராக ஆவாரு. அந்த நேரங்கள்ல இந்த தியோ ஜோனா அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய எல்லா விஷயங்களுமே அந்த ஓவியங்களுக்குள்ள தெரியும். வான்கோவுக்கு ஒரு மிகச்சிறந்த தம்பியாக தியோ இருந்திருப்பாரு. அந்த தம்பியினுடைய பாஸ் தான் சொல்லியிருப்பாங்க. லாஸ்டா பாலிய காலமும் தாத்தாக்களும் அப்படின்றது அந்த எர்னஸ்ட் ஹெமிங்வே, ராபர்ட் ட்ரூவாக் இவங்க ரெண்டு பேருடைய படைப்புகளையும் தாத்தாக்கள் வருவாங்க. எர்னஸ்ட் ஹெமிங்வேன்னு சொல்ல உடனே நம்மளுக்கு வந்து அவர் நோபல் பரிசு பெற்ற படைப்பான கடலும் கிழவனும். ஒரு தாத்தா தன்னுடைய பேரனை கொண்டு மீன் பிடிக்க போவாரு. அந்த தாத்தாவுக்கும் அந்த பேரனுக்கும் இடையான விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி ராபர்ட் ட்ரூவாக் அப்படின்றவரும், ஏன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வேவை நம்ம கொண்டாடுற அளவுக்கு ராபர்ட் ட்ரூவாக் என்ற எழுத்தாளரை நம்ம கொண்டாடுறது இல்லை. ஏன் அப்படின்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே வந்து நோபல் பரிசு பெற்ற ஒரு எழுத்தாளர், ராபர்ட் ட்ரூவாக் வந்து நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் இல்லை. ஆனா எர்னஸ்ட் ஹெமிங்வே கதைகள்ல குறைந்த அளவுல தாத்தாக்கள் வர்றாங்க. ஆனா ராபர்ட் ட்ரூவாக் கதைகள் அதிக அளவுல தாத்தாக்கள் வர்றாங்க. அந்த தாத்தாக்கள் மூலமாக அவர்கள் காலத்து கதைகளும் உள்ள வருது. அதனாலதான் பாளைய காலத்துல எல்லாருமே தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ கதை கேட்ட அனுபவம் இருக்கும். அதே போல இந்த எர்னஸ்ட் ஹெமிங்வேயும் சரி ராபர்ட் ட்ரூவாக்கும் சரி, இவங்க ரெண்டு பேரும் கதைகளை படிக்கும்போது தாத்தாக்கள் சொன்ன கதைகளின் களஞ்சியங்களை படிக்கிற மாதிரி ஒரு அனுபவம் ஏற்படும்னு சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இருபது கட்டுரைகள், இருபது கட்டுரைகள்ல மூன்று கட்டுரைகள் வந்து செகாவை பத்தியே பேசியது. மீதி இருக்க கட்டுரைகள் எல்லாமே ஒரு அஞ்சு கட்டுரைகள் ஒப்பீடு பண்ணி பேசுது. ரெண்டு எழுத்தாளர்கள், ரெண்டு படைப்பாளர்கள், இவங்களெல்லாம் ஒப்பீடு பண்ணி பேசுது. ஒட்டுமொத்தமாக உலக இலக்கிய ஆளுமைகள்ல கிட்டத்தட்ட ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்தாளர்களை மிக முக்கியமானவர்களை வந்து என்ன செஞ்சிருக்காங்க அந்த கட்டுரைகள் பேசுறதுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்துக்கு நன்றி.
ஒரு சிறப்பான நூல் குறித்த அறிமுகம். உலக இலக்கிய கட்டுரைகளினுடைய நூல் அது. அதிலும் குறிப்பாக ரஷ்ய இலக்கிய ஆளுமைகளை கொஞ்சம் கூடுதலாக எடுத்துரைக்கின்ற ஒரு நூல். அந்த நூல் படிப்பதன் வழியாக பல நூல்களை அறிந்து கொள்வதற்கும் அதை நாம் படித்தது போன்ற ஒரு மனநிறைவு அடைவதற்கும் வழிவகுக்கும். அந்த வகையிலான ஒரு மனநிறைவை வழங்குகின்ற வகையில் அந்த நாவல்களை, அந்த சிறுகதைகளை, அந்த படைப்பாளர்களுடைய இலக்கியங்களை எல்லாம் தொட்டு காட்டி பேசிய வெங்கடேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.